தமிழ்நாட்டில் மேலும் 5 புதிய அம்ரித் பாரத் ரயில்கள் இயக்கப்பட இருக்கிறது. என்னது, இன்னைக்கு தான் 3 அம்ரித் பாரத் ஸ்டார்ட் பண்ணாங்களே, அதுக்குள்ள 5 அம்ரித் பாரத்னு கேட்டீங்கன்னா 5 புதிய அம்ரித் பாரத் ரயில்கள் தெற்கு ரயில்வே மண்டலத்திற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. 5 ரயில்களுமே தமிழ்நாடு பாஸ் பண்ணி தான் போக போகுது. எந்தெந்த வழித்தடங்கள் அது? மேலும் தெற்கு ரயில்வேயில் முடிவுற்ற திட்டங்கள் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் மறுசீரமைக்கப்பட்ட நிலையங்களும் திறக்கப்பட இருக்கிறது. மேலும் நாம் முன்னதாக குறிப்பிட்டிருந்த 5 அம்ரித் பாரத் ரயில்களுக்கான பெட்டிகளும் தற்போது ஒன்றன் பின் ஒன்றாக அனுப்ப துவங்கி இருக்கிறாங்க. வாங்க விரிவாக இன்றைய தினம் இதை பற்றி பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐகான் போட்டுருங்க. அப்போது நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வருகின்ற ஜனவரி 22ஆம் தேதி தெற்கு ரயில்வே மண்டலத்தை உள்ளடக்கி இருக்கிற தமிழ்நாடு மற்றும் கேரள பகுதிகளில் முடிவுற்ற ரயில்வே திட்டங்கள் புதிய ரயில் சேவைகளை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் துவங்கி வைக்க இருக்கிறார். இன்று ஜனவரி 17ஆம் தேதி 2 புதிய அம்ரித் பாரத் ரயில்கள் நியூ ஜல்பைகுரியிலிருந்து நாகர்கோவிலுக்கும் திருச்சிராப்பள்ளிக்கும் துவங்கப்பட்டு வந்து கொண்டிருக்கும் நிலையில் மேலும் 5 புதிய அம்ரித் பாரத் ரயில் வழித்தடங்கள் நமது தமிழகத்தில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதில் 4 அம்ரித் பாரத் ரயில்களை இயக்கப் போவது திருவனந்தபுரம் கோட்டம், ஒரு அம்ரித் பாரத் ரயிலை இயக்கப் போவது அதில் 4 அம்ரித் பாரத் ரயிலை இயக்கப் போவது திருவனந்தபுரம் கோட்டம், ஒரு அம்ரித் பாரத் ரயிலை இயக்கப் போவது சேலம் ரயில்வே கோட்டம். இதுல முக்கியமான விஷயமே இந்த 5 அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில்களுமே நமது தமிழக பகுதிகளை ஒன்று தொட்டு செல்கிறது, இல்லை என்றால் தமிழகத்திலிருந்து துவங்கிதான் செல்கிறது. நாகர்கோவிலிருந்து ஹைதராபாத்தின் சார்லப்பள்ளிக்கு ஒரு ரயில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போலவே நாகர்கோவிலிருந்து மங்களூருக்கும், திருவனந்தபுரத்திலிருந்து ஹைதராபாத்திற்கும், திருவனந்தபுரத்திலிருந்து தாம்பரத்திற்கும் என 4 ரயில்கள் திருவனந்தபுரம் கோட்டத்திற்கும், ஒரு ரயில் சேலம் கோட்டத்திற்கு கோயம்புத்தூர் தன்பாத் இடையும் இயக்குவதற்கு அனுமதி வழங்கியிருக்கிறது இந்திய ரயில்வே வாரியம். இது மட்டுமல்லாமல் கேரளாவில் ஒரு புதிய பயணிகள் ரயிலுக்கும் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. குருவாயூர் திருச்சூர் இடையே ஒரு புதிய பயணிகள் ரயில் மாலை நேரத்தில் சென்னை குருவாயூர் எக்ஸ்பிரஸ் பெட்டிகளை பயன்படுத்தி அறிமுகப்படுத்த இருக்கிறாங்க. அந்த ரயிலும் வருகின்ற ஜனவரி 22ஆம் தேதி துவங்கி வைக்கப்பட இருக்கிறது. இன்னும் இந்த 5 அம்ரித் பாரத் ரயில்களுக்கான முழு வழித்தடங்கள் தொடர்பான தகவல் வரவில்லை. இருப்பினும் இந்த ரயில் எந்தெந்த கோட்டங்களை கடந்து செல்கிறது தொடர்பான தகவல் வந்துவிட்டது. இதிலிருந்தே முக்காவாசி நமக்கு தெரிஞ்சிருச்சு அந்த ட்ரெயின்ஸோட ரூட் எல்லாமே. நாகர்கோவில் சார்லப்பள்ளி அம்ரித் பாரத் ரயிலை பொறுத்தவரை அது நாகர்கோவில் திருவனந்தபுரம் கோட்டத்தில் ஸ்டார்ட் ஆகுது. அங்கிருந்து மதுரை, திருச்சிராப்பள்ளி, சென்னை, குண்டூர், விஜயவாடா, செகந்திராபாத் கோட்டங்களை கடந்து தான் அந்த ரயில் ஹைதராபாத்தோட சார்லப்பள்ளிக்கு போக போகுது. ஸோ இந்த நாகர்கோவில் சார்லப்பள்ளி அம்ரித் பாரத் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு வழியாக தான் ஆப்ரேட் ஆக போகுது. அண்ட் இந்த ரயில் பார்த்தீங்கன்னா திருச்சியிலிருந்து தஞ்சாவூர், மயிலாடுதுறை வழியாக ஆப்ரேட் ஆக போறதா ஒரு தகவல் கிடைச்சிருக்குது. முழு தகவல் மிக விரைவில் வந்துடும். அதே போலவே திருவனந்தபுரம் தாம்பரம் இடையே இயக்கப்படும் அம்ரித் பாரத் ரயிலும் நமது தமிழகத்தின் வழியாகவே இயங்கி இருக்கிறது. திருவனந்தபுரம் கோட்டத்தின் கீழ் திருவனந்தபுரம் சென்ட்ரலில் துவங்கக்கூடிய இந்த அம்ரித் பாரத் ரயில் மதுரை, திருச்சிராப்பள்ளி, சென்னை கோட்டங்களை உள்ளடக்கி தான் போக போகுது. ஸோ இந்த அம்ரித் பாரத் நம்ம தமிழ்நாடு வழியாக ஆப்ரேட் ஆக போகுது. அதே போலவே திருவனந்தபுரம் ஹைதராபாத் இடையே இயக்கப்பட இருக்கும் அம்ரித் பாரத் ரயில் திருவனந்தபுரம் கோட்டத்தில் துவங்கி பாலக்காடு, சேலம், சென்னை சென்ட்ரல், குண்டக்கல், விஜயவாடா, செகந்திராபாத் கோட்டங்களை கடந்து ஹைதராபாத்திற்கு செல்ல இருக்கிறது. எனவே இந்த ரயிலும் நமது தமிழகத்தின் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி வழியாக தான் இயங்க இருக்கிறது.
இதே போலவே நாகர்கோவில் மங்களூர் இடையே இயக்கப்படும் அம்ரித் பாரத் ரயில் முழுவதும் கேரளாவில் தான் இயக்கப்பட இருக்கிறது. இருப்பினும் நமது தமிழகத்தின் நாகர்கோவில் குளித்துறை வழியாக செல்ல இருக்கிறது. இதே போலவே சேலம் ரயில்வே கோட்டத்தின் சார்பாக கோயம்புத்தூர் தன்பாத் இடையும் ஒரு அம்ரித் பாரத் ரயில் இயக்கப்பட இருக்கிறது. இந்த ரயிலை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஒரு வாராந்திர ரயிலானது கோயம்புத்தூர் தன்பாத் இடையே இயக்கப்படுகிறது. அந்த ரயிலோட ரீப்ளேஸ்மெண்ட் தான் இந்த அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் இன்ட்ரடக்ஷன் பண்ண போறதா ஒரு தகவல் கிடைச்சிருக்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு வீக்லி ஸ்பெஷல் ரொம்ப வருஷமா கோயம்புத்தூருக்கு தன்பாத் இடையே ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை அம்ரித் பாரத்தை மாத்த போறாங்க. இவ்வாறு தான் 5 புதிய வழித்தடங்கள் நாகர்கோவிலிருந்து மங்களூர், நாகர்கோவிலிருந்து ஹைதராபாத், அதே போலவே திருவனந்தபுரத்திலிருந்து தாம்பரம், திருவனந்தபுரத்திலிருந்து ஹைதராபாத் மற்றும் கோயம்புத்தூர் தன்பாத் வழித்தடங்கள்ல அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் இயக்குவதற்கு ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. வருகின்ற ஜனவரி 22ஆம் தேதி இந்த ரயில்கள் துவங்கப்பட இருக்கிறது. இதற்கான பெட்டிகள் கூட ICF Chennai தொழிற்சாலையிலிருந்து கொண்டு செல்லப்படுகிறது. நேற்று ஒரு பெட்டி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதே போலவே இன்றைய தினம் ஒரு பெட்டியானது தெற்கு ரயில்வே மண்டலத்திற்கு ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. அதுல ஒரு பெட்டி பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் நாகர்கோவிலுக்கு கொண்டு போயிருக்கிறாங்க. பாளையம் அப்படிங்கிற ஸ்டேஷனை பார்த்தீங்கன்னா கிராஸ் பண்ணி போயிருக்குது. ஸோ அந்த வீடியோ பாருங்க. இது அந்த ஒரு வீடியோ. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாளையத்தை கிராஸ் பண்ணி திண்டுக்கல் மதுரை வழியாக அந்த ரேக் பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் கொண்டு போயிருக்காங்க. அங்கே கமிஷனிங் எல்லாமே முடிச்ச பிறகு இந்த ட்ரெயின்ஸ் இன்ட்ரடக்ஷன் பண்றதுக்கான ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அம்ரித் பாரத் வகையிலான பெட்டிகள் தயாரிப்பில் ரேக் 17 மற்றும் ரேக் 18 தெற்கு ரயில்வே கொடுத்திருக்காங்க. ஸோ இன்னும் அப்கமிங் ரேக்ஸ் எல்லாம் கொடுத்தான தகவல் வந்து மிக விரைவில் வெளியாகும் எதிர்பார்க்கலாம். இதே போலவே அம்ரித் பாரத் மறுசீரமைப்பு திட்டத்தின் கீழ் முழுவதும் மறுசீரமைக்கப்பட்ட ரயில் நிலையங்களும் திறக்கப்பட இருக்கிறது. ஒட்டுமொத்த தெற்கு ரயில்வே மண்டலத்தில் 11 ரயில் நிலையங்கள் திறக்கப்பட இருக்கிறது. அதில் 8 ரயில் நிலையங்கள் தமிழ்நாட்டிலும் 3 ரயில் நிலையங்கள் கேரளாவிலும் திறக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் திருவாரூர், பொள்ளாச்சி, மணப்பாறை, காரைக்குடி, மொரப்பூர், ஸ்ரீவில்லிபுத்தூர், பொம்மிடி, சோழவந்தான் ஆகிய 8 நிலையங்களும், கேரளாவில் குட்டிப்புறம், சங்கனாசேரி, ஷோர்னூர் ஆகிய 3 ரயில் நிலையங்களும் இந்த அம்ரித் பாரத் மறுசீரமைப்பு திட்டத்தின் கீழ் முழுவதும் மறுசீரமைக்கப்பட்டிருக்கிறது. இதனையும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காணொலி காட்சி மூலமாக துவங்கி வைக்க இருக்கிறார். இது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் முடிவுற்ற சில திட்டங்களும் திறந்து வைக்கப்பட இருக்கிறது. தமிழகம் மட்டுமல்ல, கேரளாவில் சேர்த்துதான். ஷோர்னூர் நீலம்பூர் இடையே 65 கிலோமீட்டர் தூரத்திற்கு 90 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முழு வழித்தடமும் மின்மயமாக்கப்பட்ட பாதையும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் துவங்கி வைக்க இருக்கிறார். அதே போலவே சென்னை எழும்பூர் சென்னை கடற்கரை இடையே புதிதாக 4.3 கிலோமீட்டர் தூரத்திற்கு அமைக்கப்பட்ட 4வது ரயில் பாதை சுமார் 272 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த 4வது ரயில் பாதை அமைச்சிருக்கிறாங்க. அதனையும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைக்க இருக்கிறார். இவ்வாறுதான் இம்மாத இறுதி, அதாவது ஜனவரி 22, 23 தேதிகளில் பார்த்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்திற்கு வருகை புரிகிறார். அதற்கு முன்பாகவே ஜனவரி 22ஆம் தேதி இந்த சேவைகளை துவங்கி வைக்க இருக்கிறார். குறிப்பாக முடிவுற்ற திட்டங்கள், புதிய ரயில் சேவைகள், அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் முழுவதும் மறுசீரமைக்கப்பட்டு பயணிகளுக்கான அடிப்படை வசதிகள் மேம்படுத்தப்பட்ட ரயில் நிலையங்களையும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் துவங்கி வைக்க இருக்கிறார். அதற்கான அறிவிப்புகளும் தற்போது வெளியாகி இருக்கிறது. இன்னும் வரக்கூடிய நாட்களில் நமது தமிழகத்திற்கு அதிக அளவிலான அறிவிப்புகள் வரும் என பெரிதும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த புதிய அம்ரித் பாரத் ரயில்களுக்கான நிறுத்தங்கள், வழித்தடம் தொடர்பான தகவல் மிக விரைவில் தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடப்படும். அது தொடர்பான தகவல் வந்தவுடன் உங்களுக்கு தெரிவிக்கப்படும். இந்த ஒரு வீடியோ வந்து பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் அண்ட் subscribe, பக்கத்தில் பெல் ஐக்கானால் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.